கர்த்தர் அந்த நீதி நியாயங்களை நமக்கு போதித்து கைகளில் கொடுத்திருக்கிறார். நீதி எது, வாழ்க்கையின் நீதி எது, இந்த உலகத்தில் வாழ்கிற வழி எது, எது சரியான பாதை. ஒரு சாதாரண கணக்கு போடுவதற்கு ஃபார்முலா வைத்திருக்கிறோம். அந்த ஃபார்முலாவை தவறாக எழுதிவிட்டால் கணக்கெல்லாம் தப்பாகிவிடும். இதுதான் இன்றைய வாழ்க்கையில், மனித வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் பலர் ஃபார்முலாவை தவறாக எழுதுகிறார்கள். எனக்கு பிடித்தது என் இஷ்டம் என்று ஃபார்முலாவை தவறாக எழுதி கொண்டு தன் வாழ்க்கையை தன் இஷ்டப்படி வாழ்ந்தால் அது எப்படி சரியானதாக இருக்க முடியும்? நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 4ஆம் அதிகாரம். நம் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு ஃபார்முலாவாக சட்ட திட்டங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த சட்ட திட்டங்களின்படி நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையானது எப்பொழுதும் நாம் பிழைத்திருப்பதற்கும் நம் வாழ்க்கையில் எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறுவதற்கும் உண்டான ஒரு ஃபார்முலாவாக இருக்கிறது. அதை பற்றி இந்த செய்தியை நாம் தியானிக்கிறோம். இந்த வேத பகுதியில் இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் பிரவேசிக்கும் முன்பாக மோசே ஐயா மூலமாக கர்த்தர் பேசுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார் இஸ்ரவேலரிடத்தில், நான் கொடுக்கிற கட்டளைகளின்படியும் நியாயங்களின்படியும் நீங்கள் வாழ வேண்டும். அப்படி நீங்கள் செய்தால் நீங்கள் பிழைத்திருப்பீர்கள், கானானையும் சுதந்திரித்துக் கொள்வீர்கள், உங்கள் எதிரிகளின் தேசங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள் என்று சொல்லுகிறார். இதன் பொருள், இந்த காலகட்டத்தில் இதன் பொருள் என்னவாக இருக்கிறது என்றால், கர்த்தர் இந்த கொடுத்திருக்கிற இந்த கட்டளைகளையும் இந்த கற்பனைகளையும் இந்த நியாயங்களையும் நாம் கை கொண்டு நடக்கும் போது நாம் பிழைத்திருக்கலாம். அப்படி என்றால் மிகப்பெரிய தீங்குக்கும் ஆபத்துகளுக்கும் நாம் காப்பாற்றப்படுவோம். முதல் காரியம். இரண்டாவது, நம் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். எத்தனை பாடுகள் உபத்திரவங்கள் வந்தாலும் நாம் தோற்று போய் மரணம் அடைந்து விடாமலும், வாழ்க்கையில் தோல்வி என்ற விரக்தியான நிலைக்கு போய்விடாமலும் வெற்றியுள்ள வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். இதுவே இதன் பொருளாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் ஒரு பெரும் பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், நாம் கர்த்தரை தொழுது கொண்டு அவரை நாம் கூப்பிடும் போது அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறார். நம் வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் கேட்கிறவராய் இருக்கிறார். நமக்கு அருகே இருக்கிறார். இது மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் இருக்கிறது. இப்படி நம்மை படைத்த தேவன், அண்ட சராசரங்களையும் படைத்த சிருஷ்டிகர்த்தாவாகிய நம்முடைய தேவன் நம் அருகே இருக்கிறார். இந்த பாக்கியம் இந்த உலகத்தில் வேறு எந்த ஜனத்திற்கு இப்படிப்பட்ட பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்று மோசே ஐயா சொல்லுகிறார். உண்மைதான்.
கர்த்தரை சமீபமாய் பெற்ற நம்மை போன்ற கர்த்தருடைய ஜனங்களாகிய நம்மை விட ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் வேறு யார் இருக்க முடியும்? நாமே கர்த்தருடைய ஜனமாக, கர்த்தருடைய ஜாதியாக இருக்கிறோம். கர்த்தருடைய ஜாதி என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோருமே கர்த்தருடைய ஜாதியாக, கர்த்தருடைய ஜனமாக இருக்கிறார்கள். ஜாதி என்பது மாம்சத்தின்படி உலக வழக்கத்தின்படி அல்ல, கர்த்தருடைய ஜனங்களை குறிக்கிற சொல்லாக இந்த இடத்தில் இருக்கிறது. அப்படி என்றால் கர்த்தரை சமீபமாய் பெற்ற ஜாதி நம்மை போல வேறு யார் உண்டு? கர்த்தரை தொழுது கொள்ளுகிற அனைவரும் ஒரே ஜாதியினர், அவர்கள் கர்த்தருடைய ஜாதியினர். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது மிகப்பெரிய பாக்கியம். இதை போல பெரிய பாக்கியம் வேறு எதுவும் இல்லை. அவ்வளவு பெரிய பாக்கியமான ஒரு காரியம். நம்மை படைத்த, நம்மை சிருஷ்டித்த தேவனை நாம் அருகே, அவரை நாம் தொழுது கொள்ளும் போது அவர் நமக்கு அருகே வருகிறார். இது எவ்வளவு பெரிய பாக்கியமாயிருக்கிறது. அடுத்தது, நம் வாழ்க்கையை நாம் சரியாக வாழ்வதற்கு, நம் வாழ்க்கையை வெற்றியுள்ள வாழ்க்கையாக வாழ்ந்து முடித்து நித்திய ஜீவனுக்கு செல்வதற்கும், இவ்வுலகத்தின் எல்லா பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களிலும் நாம் வெற்றி பெறுவதற்கும் கர்த்தருடைய கட்டளைகளையும் நியாயங்களையும் நாம் பெற்றிருக்கிறோம். இப்படிப்பட்ட நீதியுள்ள கட்டளைகளையும் நியாயங்களையும் பெற்ற ஜனம் எந்த ஜனம்? அதுதான் கர்த்தருடைய ஜனத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. அதுதான் உண்மை, சத்தியம். கர்த்தருடைய ஜனமாகிய நாம் தான் கர்த்தருடைய நீதி நியாயங்களை, அருமையான அவருடைய கட்டளைகளும் நியாயங்களும் நீதியுள்ளவைகளாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட நீதியை எங்கு பார்க்க முடியும்? ஒரு உதாரணத்திற்கு கர்த்தருடைய நீதியை குறித்து நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு அருமையான ஒரு விளக்கம் ஒன்று இருக்கிறது. நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் நாம் வாசித்து பார்க்கும்போது அது கர்த்தருடைய நீதி எப்படிப்பட்டது, அவருடைய மகா பெரிய ஞானம் எப்படிப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும் கொஞ்சம் சிறிதளவு. ஏனென்றால் நம்முடைய புரிந்து கொள்ளுதலின் அளவு கொஞ்சம்தான். அதனால் முழுமையாய் புரிந்து கொள்ள, கர்த்தரை அறிந்து கொள்ள நமக்கு ஞானம் போதாது. என்ன அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஒரு மனிதன் மரத்தில் ஏறி மரத்தின் கிளையை வெட்டுகிறான். அவன் வெட்டி கொண்டிருக்கும் போது திடீரென யாரும் அறியாத நிலையில் கீழே ஒரு மனிதன் நடந்து வருகிறான். இவன் கையில் இருந்த, மேலே இருந்து மரத்தை வெட்டுகிறவனுடைய கையில் இருந்த கோடாலி தவறி அந்த கீழே வந்த மனிதனின் தலையில் விழுந்து அவன் இறந்து விடுகிறான் உடனே. இந்த சம்பவத்தில் மேலே இருக்கிற மனிதனுக்கு கீழே என்ன நடக்கிறது என்று தெரியாது. அவன் அறியாமல் இந்த கொலையை செய்கிறான். இப்பொழுது குற்றவாளி யார்?
கீழே இருந்தவனுக்கு கர்த்தர் நீதி செய்ய வேண்டும். ஆனால் மேலே மரத்தில் இருந்தவனோ அவன் அறிந்து அவன் தெரிந்து இந்த காரியத்தை செய்யவில்லை. இப்படி இருக்க இந்த உயிருக்கு பதிலாக மேலே இருக்கிறவனை கொல்வது நியாயமாகுமா? இதுதான் நீதி அல்லவா? கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பது நீதி என்றால் இதற்கு ஞானமான ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறார். அவன் அடைக்கல பட்டணத்திற்கு ஓடி போக வேண்டும் என்று. காலத்தில் வாழ்கிற அந்த ஆசாரியர் மரணம் அடையும் வரைக்கும் அவன் அடைக்கல பட்டணத்தில் இருக்க வேண்டும். அப்படி என்றால் இன்றைய நிலையில் காவல்துறை சிறைச்சாலையில் இருக்க வேண்டும் என்பது பொருளாயிருக்கிறது. ஏனென்றால் அந்த மேலே இருந்த மனிதன் அறியாமையினால் ஒரு கொலையை செய்தான். அவன் கையில் இருந்துதான் அது கீழே விழுந்தது, அது தற்செயலாய் விழுந்தது. இந்த மனிதன் செத்தான் என்றால் இவனும் அறியாமல் தான் அங்கு வந்திருக்கிறான். அப்படி இருக்க அவன் அநீதியாய் மேலே இருந்த மனிதன், உயிரோடு இருக்கிற மனிதன் தண்டிக்கப்படக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் கீழே இறந்தவனுடைய குடும்பத்தார் அவனை விடமாட்டார்கள். அவனுக்கு ஆபத்து நேரிடும். அவனை பாதுகாக்கும்படியாகவும் அவன் செய்த கவனக்குறைவு என்ற சிறிய தவறுக்காகவும் அவனை அடைக்கல பட்டணத்திற்கு கர்த்தர் போகும்படி சொல்லுகிறார். இப்படியாக நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இதை படிக்கும்போது நாம் எவ்வளவு கர்த்தருடைய ஞானத்தை புரிந்து கொள்ள முடியும். எப்படிப்பட்ட நியாயமா இருக்கிறது அவருடைய நீதி நியாயங்கள். இது ஒரு உதாரணம். இன்னும் பல பல சந்தர்ப்பங்களில் பல சூழ்நிலைகளில் கர்த்தருடைய செயல் மிக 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 அவருடைய ஞானத்தை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. வேத புத்தகத்தை தியானிக்க வேண்டும், தொடர்ச்சியாக வாசிக்க வேண்டும், அதை தியானிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய சுபாவம் புரியும். கர்த்தருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது என்பது தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில் எது நீதி எது அநீதி என்று தெரிந்து கொள்ளலாம். இந்த காலத்தில் வாழ்கிற மனிதர்களுக்கு நீதி எது, நியாயம் எது, எது சரி என்பதை குறித்த விழிப்புணர்வு சிறிதளவும் இல்லை என்றே சொல்லலாம். படிப்பு, வேலை, போராட்டம், வாழ்க்கையில் உயர்வு, பெருமை, பணம் இவைகள் தான் இருதயத்தில் இருக்கிற வார்த்தைகளாய் இருக்கிறது. நீதி எது, நியாயம் எது, வாழ்க்கையின் அதனால்தான் எல்லோராலும் சமாதானம் இல்லை. இந்த உலகத்தின் மிகப்பெரிய சொத்து, ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்க வேண்டிய மிகப்பெரிய சொத்து, ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான மிகப்பெரிய சொத்து சமாதானம், நிம்மதி என்பது. அது இல்லாமல் போவதற்கு காரணம் வாழ்கிற வாழ்க்கை நீதியின்படி அல்ல. நீதியின்படி வாழ்கிறவர்களுக்கே நிம்மதியும் சமாதானமும் நிலைத்திருக்கும், நிரந்தரமாக கூடவே இருக்கும். இந்த நீதியை கற்றால்தான் சமாதானம் கிடைக்குமே ஒழிய, நீதி என்பது கர்த்தருடைய பாதையா இருக்கிறது, சமாதானம் என்பது அதில் விளையும் கனியாய் இருக்கிறது. நீதியின் வழியில்தான் சமாதானம், நிம்மதி கிடைக்கும். அநீதியின் பாதையில் எவ்வளவு போராடினாலும் சமாதானம் இருக்காது.
நிம்மதியை பெற முடியாது. அநீதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு, பெருமை என்பது உலகின் மகா பெரிய பாவங்களில் ஒன்று. இந்த உலகமே பெருமையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. அடுத்தது சுயநலம், பண ஆசை, சுயநலம், இது மகா பெரிய பாவம். இதை நோக்கிதான் உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி ஓடுகிற ஒவ்வொரு மனிதனும் நிம்மதி என்ற வார்த்தையை மறந்து விட வேண்டியதுதான். அதை பெற முடியாது. சுயநலமாகவும் பெருமையாகவும் வாழ நினைக்கிறவர்கள் நிம்மதியை எதிர்பார்ப்பது என்பது புத்திசாலித்தனமான காரியம் அல்ல. நீதியின் பாதையிலேயே, அது சிறிய வசதியா இருக்கலாம், எளிய வாழ்க்கையா இருக்கலாம், உயர்ந்த வாழ்க்கையாகவும் இருக்கலாம், நடுத்தர வாழ்க்கையாக இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நீதியின் பாதையே சமாதானத்தை தரும். நம் இருதயத்திற்கு நிம்மதி வேண்டும் என்று எதிர்பார்க்கிற யாராயிருந்தாலும் நீதியின் பாதையில் நடக்க வேண்டும். அது கர்த்தருடைய வழியாயிருக்கிறது. நீதியின் பாதையில் சமாதானம் உண்டு. இது வேத வசனம் சொல்லுகிறது. அதனால் கர்த்தருடைய வழிகள், அவருடைய கட்டளைகளும் கற்பனைகளும் நமக்கு நீதியை போதிக்கிறதா இருக்கிறது. அந்த நீதி நியாயங்களை நாம் கற்றுக்கொண்டு நம் வாழ்க்கை வாழும் போது அது மிகுந்த சமாதானம் உள்ளதாக, நிம்மதியானதாக, இந்த உலகத்தை விட்டு போகிற அந்த மரணத்தின் நாளிலும் நாம் சமாதானமாக நம்முடைய ஜீவனை பிரிய விடுவோம். சமாதானம் உள்ளதாக நம் ஆவி பிரிந்து செல்லும். அப்படி போகிறவர்கள் தான் வாழ்க்கையின் வெற்றியை அனுபவித்தவர்கள். உண்மையான வாழ்க்கையின் வெற்றியை பெறுகிறவர்கள் யார் என்றால், தன்னுடைய மரண நாளில் சமாதானத்துடன் இந்த உலகை விட்டு பிரிகிறவர்களே வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்கிறவர்கள். வாழும் போதும் சமாதானம், போகும்போதும் சமாதானம், அந்த நிம்மதி, அதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய சொத்து. இதை சம்பாதிக்க எல்லோரும் நினைக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி நீதியின் பாதையே, அது கர்த்தருடைய பாதையே. கர்த்தர் அந்த நீதி நியாயங்களை நமக்கு போதித்து கைகளில் கொடுத்திருக்கிறார். நீதி எது? வாழ்க்கையின் நீதி எது? இந்த உலகத்தில் வாழ்கிற வழி எது? எது சரியான பாதை? ஒரு சாதாரண கணக்கு போடுவதற்கு ஃபார்முலா வைத்திருக்கிறோம். அந்த ஃபார்முலாவை தவறாக எழுதிவிட்டால் கணக்கெல்லாம் தப்பாகிவிடும். இதுதான் இன்றைய வாழ்க்கையில், மனித வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் பலர் ஃபார்முலாவை தவறாக எழுதுகிறார். ஒரு மாணவன் ஒரு ஃபார்முலாவை எழுதி கணக்கு போட சொல்லுகிறார் ஆசிரியர் என்றால், உதாரணத்திற்கு A plus B whole square formula சொல்லுகிறார். இந்த ஃபார்முலாவை எழுதி கணக்கிடு என்று சொல்லுகிறார். A square plus B square plus 4ab என்று போட்டு தவறாக, அவனுக்கு அதுதான் பிடித்திருக்கிறது, அவனுக்கு அதுதான் விருப்பம், என் ஃபார்முலா இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எழுதி அவன் கணக்கிடுகிறான் என்றால் அந்த கணக்குக்கு பதில் சரியானதாக இருக்குமா?
இருக்காது. அது தவறு, முற்றிலும் தவறு. ஃபார்முலா தவறு என்றால் பதிலும் அதனுடைய ஆன்சரும் தவறாக தான் இருக்கும். அப்படி இருக்க நம் வாழ்க்கை வாழ்கிற முறை தவறாக இருக்கும்போது நிம்மதி கிடைக்காது. வாழ்க்கையின் வாழ்கிற முறை சரியானதாக இருந்தால்தான் நிம்மதியும் நமக்கு கிடைக்கும். நிம்மதியாக வாழ்பவர்கள் சரியான வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்று பொருள். சரியான பாதையில் தங்கள் வாழ்க்கையை நியமித்துக் கொள்கிறார்கள் என்பது பொருள். வாழ்க்கையில் மனதில் நிம்மதி இல்லை என்றால் நாம் தவறு செய்கிறோம் என்று பொருள். அந்த நிம்மதி நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் உண்டு. அதை தேடுவோம், கர்த்தரை தேடுவோம், நிம்மதியும் சமாதானத்தையும் பெற்றுக் கொள்வோம். அவர் காட்டுகிற நீதியின் பாதையில் நடப்போம், சுகபோகமாக வாழ்வோம். சிறிதோ பெரியதோ எந்த வாழ்க்கையிலும் சுகமாக வாழ முடியும். அது கர்த்தருடைய பாதையான நீதியின் பாதையே. நீதியின் பாதையில் சமாதானம் உண்டு. அவருடைய வழி நடத்துதல் அற்புதமானது, ஞானமானது, நமக்காக யுத்தம் செய்கிற பாதையா இருக்கிறது. அவர் நமக்கு வாழ்க்கையின் பாதையை காட்டுவார். அதில் போராட்டங்கள் வரலாம், இன்ப துன்பங்கள் எல்லோருக்கும் வரலாம். ஆனால் அதில் நமக்காக அவர் யுத்தம் செய்வார். அப்படி யுத்தம் செய்து நமக்கு வெற்றியின் பாதையை தருவார். ஏனென்றால் நாம் நீதியின் பாதையில் நடக்கிறோம். நாம் நீதியின் பாதையில் நடப்பது என்பது கர்த்தரின் வழிகளை பின்பற்றி நடப்பதே. அப்படி நாம் நடக்கும்போது கர்த்தருடைய முழு பாதுகாப்பும் நமக்கு இருக்கும். அதனால் நம் வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா காரியங்களிலும் நாம் வெற்றி பெற முடியும், சமாதானத்துடன் வாழ முடியும். எந்தவித ஏக்கங்கள் இருக்காது, எந்தவித தோல்விகள் இருக்காது, மன சலிப்பு இருக்காது, வியாகுலம் இருக்காது, துக்கம் இருக்காது. இன்பம் துன்பங்கள் வாழ்க்கையில் எல்லோருக்கும் போல வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் எந்தவித இன்பமும் நம்மை வீழ்த்தி விடாது, துன்பமும் நம்மை தோற்கடித்து விடாது, எதுவும் நடக்காது. நல்ல தெளிவுள்ள மனதோடு சமாதானமுள்ள வாழ்க்கை, இன்பத்திலும் சமாதானம் துன்பத்திலும் சமாதானம் என்ற நிலையில் ஞானமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை ஞானத்தின் ஆரம்பம். நாம் விசுவாசிப்போம், அந்த பாதையில் நடப்போம். கர்த்தர் நம்மை வழி நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.